உடம்பு என்பது ஒரு பழைய வாகனம் போல ஆகிவிடுகிறது வயதான பிறகு. இப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வல்லுநர் இருப்பாங்கல்ல, ஆனால் மூப்பியல் மருத்துவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பல்துறை வல்லுநராக இருப்பார். எது எது என்னங்கிறத மருமகளா மகளா யார் உங்களுக்கு உணவிடுறாங்க, அதில் ஏதோ ஒரு உண்மையை அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. தங்களுக்கான மூப்பியல் மருத்துவரை அடையாளம் காண வேண்டிய அவசியம் இன்னைக்கு வந்தாச்சு. வணக்கம் என் அருமை poongaatru நேயர்களே. நான் உட்கார்ந்துருக்க இடத்த பார்த்தா ஏதோ ஹவாய் தீவில் ஒரு ஜாலியாக போட்டில் உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. வேற எங்கேயும் இல்லை, மாமல்லபுரம் பக்கத்தில் இருக்கிற நெம்மேலியில் என்னுடைய தோட்டத்தில் தான் இதை வந்து படப்பிடிப்பு எடுத்து கொண்டு இருக்கிறோம். மருத்துவத்துறை இன்றைக்கு அபாரமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக முதியோர் மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வு இன்று மிக அதிகமாக ஆகியிருப்பது பற்றி எனக்கெல்லாம் மிகுந்த மனநிறைவும் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. அதாவது உடம்பு என்பது ஒரு பழைய வாகனம் போல ஆகிவிடுகிறது வயதான பிறகு. ஒவ்வொரு பார்ட்டாக கலடா பண்ண ஆரம்பிக்கும். அது ஷெட்டில் போய் நிற்காத வரைக்கும் அதை அப்பப்போ சரி பண்ணி சரி பண்ணி ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் ஒரு முதுமை காலம் என்பது இருக்கிறது. இந்த வயது முதிர்ந்த காலத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு உறுப்பு ஏதோ ஒரு கலடா பண்ணுற போது அது தொடர்பாக வேறு சில உறுப்புகளும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றோட ஒன்று தொடர்புடைய உறுப்புகளாக, ஒன்றை சார்ந்து ஒன்று இயங்குகிற உறுப்புகளாகத்தான் உடல் உறுப்பு வந்து அமைஞ்சிருக்குது. இதில் என்னென்னா, மெல்ல அவயவங்களுடைய செயல்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். அறுபதில் இருக்கும், அறுபது சதவீதம் தான் உழைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆயிடும். அப்புறம் மெல்ல அது ஆடி அடங்கக்கூடிய நிலைமை கூட சில உறுப்புகளுக்கு வருது. பொதுவாக வயதானவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, உடம்புக்கு முடியலன்னொடனே பொது மருத்துவர்கள்ட்ட போகிறாங்க. பொது மருத்துவர்கள் எல்லா துறையும் வல்லவர்களா என்பது பெரிய கேள்வி. ஆனால் அதுக்காகவே இருக்கிற முதியோர் நல மருத்துவர்களை அவங்க அணுகுனாங்கன்னா அவங்களுடைய அணுகுமுறையே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். குழந்தைகளுக்கு எப்படி தங்களுக்கு என்ன உடம்புக்கு பண்ணுதுன்னு சொல்ல தெரியாது ரொம்ப சிறு குழந்தைகளுக்கு. அதே போல் பெரியவர்களுக்கும் சில நேரங்களில் தங்களுக்கு என்ன உடம்புக்குன்னே வந்து சொல்ல தெரியாத ஒரு சூழ்நிலையும் கூட உருவாகும்.
சில பேர்லாம் சொல்கிற பதில் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்னங்க பண்ணுது உடம்புக்கு, என்னென்னவோ பண்ணுதுங்கன்பாங்க. என்ன என்னென்னவோ பண்ணுது, அன்லெஸ் you are specific எப்படி வைத்தியத்தை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும்? அப்போ அதை அங்கே தான் முதியோர் நல மருத்துவர்கள் என்ன அவங்களுக்கு தொல்லைங்கிறத ரொம்ப அழகாக வந்து கண்டுபிடிப்பாங்க. சில முதியோர் சில கட்டத்தில் ரொம்ப பினாத்த ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப பிதற்ற ஆரம்பிச்சிருவாங்க. என்னன்னே குடும்ப உறுப்பினர்களுக்கு புரியாது, என்ன என்னென்னோ பேசுகிறாரேன்னு. உடனே அவங்க சொல்லுவாங்க, வந்து புத்தி கெட்டு போச்சு, புத்தி மழுங்கி போச்சு, அதனால் நம்ம வந்து இனிமேல் இவரை வந்து சைக்காட்ரிஸ்ட்டை தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிம்பாங்க. ஆனால் இதையே மனநல மருத்துவர்கள்ட்ட கூட்டிகிட்டு போகாமல் ஒரு முதியோர் மருத்துவர்கிட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், உடம்புல லோ சோடியம், உப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு, அதனால தான் அவருடைய ரியாக்ஷன்லாம் அப்படி. ஏன்னா அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் அந்த துறை வல்லுநர் என்பதனால. சில பெரியவங்க வந்து உடல் இயக்கத்தை ஒரு தளர்வு வந்து காட்டுகிற பொழுதோ அல்லது வந்து ஒரு காய்ச்சல்னு அவர்கள் வந்து சொல்லுகிற பொழுதோ பார்த்தீங்கன்னா, தொட்டு பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து சூடே இருக்காது. இதை வந்து சிம்டமேட்டிக் கிளாசிக் சிம்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக உடம்புக்கு எதுவும் காய்ச்சல் வந்தால் உடம்பு சுடுமா இல்லையா? ஆனால் வயதானவர்கள் சிலருடைய விஷயத்தில் உடம்பு சுடவே சுடாது. ஆனால் காய்ச்சல் உள்ளுக்குள்ளே உள்காய்ச்சலாக இது இருக்கும். இதை மூப்பியல் மருத்துவர்கள் தான் மிகச்சரியாக கண்டுபிடிப்பாங்க. இல்லை இவருக்கு வந்து காய்ச்சல் வந்திருக்கு என்பதை பற்றி நல்லா அழகாக கண்டுபிடிப்பாங்க. இப்போ ஏன் நம்ம முதியோர் மரு மூ மூப்பியல் மருத்துவ நிபுணர்களை வந்து நம்ம போய் அணுகணும்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த துறையில் பல ஆண்டு காலம் பயிற்சி பெற்றவர்கள். வேறு மருத்துவர்கள் கூட இவர்கள் வல்லவர்களாக இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வல்லுநர் இருப்பாங்கல்ல. ஆனால் மூப்பியல் மருத்துவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பல்துறை வல்லுநராக இருப்பார். எது எது என்னங்கிறத கரெக்டாக படிப்பார். இப்போ பல் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே ஒரு அஞ்சாறு எக்ஸ்பர்ட் இருக்காங்க. டென்டிஸ்ட் இருக்காங்க, ஆர்த்தோடான்டிஸ்ட் இருக்காங்க, மேக்சியோ ஃபேசிலோன்னு சொல்லி முகச்சீரமைப்புக்காரங்க இருக்காங்க, வேர் சிகிச்சை மட்டும் பண்ணுறவங்க இருக்காங்க, சிறு குழந்தைகளுக்கான பீடியாட்ரிக் டென்டிஸ்ட் இருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பல்லுக்கே அஞ்சாறு எக்ஸ்பர்ட் இருக்கிற போது அது ஏன் ஒரு எக்ஸ்பர்டைஸை வந்து நம்ம போய் கலக்கக்கூடாது? அதனால தான் சொல்கிறேன், முதியோர் மருத்துவத்தை ஏன் அணுகக்கூடாது என்று நான் வந்து கேட்குறேன். நான் ஒவ்வொரு முதியவரும் அல்லது நடுத்தர வயதை கடந்தவர்களும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் இவருக்கான தங்களுக்கான மூப்பியல் மருத்துவரை அடையாளம் காண வேண்டிய அவசியம் இன்னைக்கு வந்தாச்சு. திரும்ப திரும்ப ஜென்ரல் பிசிஷியன்ட்ட காமிக்கிறத மாற்றணும்.
நான் தொடர்ந்து வானொலி கேட்கிற பழக்கம் உடையவன். ஒரு முறை நான் சென்னை வானொலியை கேட்டுட்டு இருந்தபோது ஐயா பத்மஸ்ரீ நடராஜன் அவர்கள் ஒரு உரையாற்றினாங்க. அதை கேட்டதுமே நான் ரொம்ப அவரை பார்க்கணுன்னு ரொம்ப விருப்பப்பட்டு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற அவருடைய மருத்துவமனைக்கு போய் சில ஆலோசனைகள்லாம் பெற்றேன். அப்போது நுரையீரல் சார்ந்த, நிமோனியா சார்ந்த எந்த விதமான நோயும் பதினைந்து ஆண்டுகளுக்கு வராமல் இருப்பதற்காக ஒரு தடுப்பூசி இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த தடுப்பூசியை நான் எடுத்துக்கொண்டேன். அதனால் நான் வந்து அதை எடுத்துக்கொண்டு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் இருக்கும். இன்னொரு பத்து ஆண்டுகளுக்கு எனக்கு நிமோனியா சார்ந்த, நுரையீரல் சார்ந்த எந்த நோயும் வராதுன்னு நான் மனப்பூர்வமாக நான் நம்புகிறேன். அதுவே ஒரு பெரிய தைரியம் எனக்கு. என்னென்னா, இந்தியாவில் கில்லர் டிசீசஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மூன்றாவது நான்காவது நிலை நிலையில் இந்த நுரையீரல் சார்ந்த நோய்கள் இருக்குது. அப்போ நம்ம அதை தவிர்க்கலாம். அது போக ஃப்ளூ ஷாட் என்று காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஊசி இருக்குது. அந்த ஊசியும் எடுத்துக்கிட்ட பிறகு என்னுடைய தன்னம்பிக்கை வந்து மிக அதிகமாக ஆயிற்று. ஒவ்வொரு முறையும் நான் வந்து மூப்பியல் நிபுணருடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கேட்டு எதுவாக இருந்தாலும் வந்து சாதாரண தொலைக்கெல்லாம் அவங்கக்கிட்ட போகிறதில்ல. அவர்கள்ட்ட நம்ம போனோம்னா அவர்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு உணவு இடுவது யாருன்னு கேட்பாங்க. அதாவது அவங்க என்ன கேட்க வராங்கன்னா, மருமகளா மகளா யார் உங்களுக்கு உணவிடுறாங்க, அதில் ஏதோ ஒரு உண்மையை அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் அவர்கள்ட்ட தான் கேட்டு நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பென்ஷனரா நான் பென்ஷனரா, அதாவது பென்ஷனில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, பென்ஷன் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, மருத்துவத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் ஏன் அவர் கேட்குறாருன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த கேள்விக்குள்ளே நீங்கள் சொல்லக்கூடிய விடையில் அவங்க ஏதோ ஒரு சில உண்மைகளெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நாம் அவங்க கூடுதலான எக்ஸ்பர்டைஸ் உடைய அவங்களுடைய அபிப்பிராயங்களையும் அவங்களுடைய ஆலோசனைகளையும் நாம் வந்து அவசியம் பெற வேண்டும். சம்பந்தமில்லாத கேள்விகளையெல்லாம் கேட்டு நம்மளை பற்றிய உண்மைகளை அவங்க வெளிக்கொணர்ந்து அதற்கேற்ப அவங்க வந்து சிகிச்சைகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. நோய் கிருமிகள் இருக்கே, அது தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டே இருக்குது. நம்ம கண்டுபிடிக்கிற மருந்துக்கேற்ப தன்னை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கு. அதனால நோய்களுடைய தன்மைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இதெல்லாம் உன்னிப்பாக கவனிப்பவர்கள் வந்து மூப்பியல் மருத்துவர்கள் தான். எனவே நாம் நவீனங்களுக்கு நடுவே இருந்து கொண்டு அந்த நவீனங்களை பயன்படுத்தாவிட்டால் நாம் நோய்களால் சிக்குண்டு மிகவும் துன்பத்துக்கு ஆளோவோம் என்பதனாலே அந்தந்த வல்லுநர்களை சந்திக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தலையாய வேண்டுகோளாக நான் மீண்டும் வைப்பதெல்லாம், தயவு செய்து உடல் நலத்துக்கு அதிகமான முன்னுரிமை கொடுங்கள். அது நன்றாக இருந்தால்தான் மற்றதெல்லாம். நம்ம நல்லா இருக்கோங்கிறது தான் நம்ம குடும்பத்துக்கே சந்தோஷம், நமக்கும் ஒரு பெரிய தனி நிறைவு. நிறைவாக கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தொடருங்க. நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.